Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ் எழுத்துக்களை வைத்து சொல்லை கண்டுபிடித்தல் அப்படிங்கிற வகையில் ஒரு தமிழ் சொல்விளையாட்டு தான் பார்க்க போகிறோம். தமிழ் வார்த்தைவிளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது எழுத்துக்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த எழுத்துக்கள் வந்து மாறி மாறி கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தினீங்க அப்படின்னா ஒரு அழகான ஒரு சொல் கிடைக்கும். அந்த சொல்லை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்றைக்கான தமிழ் சொல்விளையாட்டு. அதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக. அதுதான் நண்பர்களே இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய தமிழ் சொல்விளையாட்டு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விடைகள், அதாவது கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க, எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக பார்க்கலாம் நண்பர்களே. உங்களுக்கு தற்பொழுது திரையில் காண்பிக்கப்பட்டுள்ளது மொத்தம் ஆறு எழுத்துக்கள். இந்த ஆறு எழுத்துக்களையும் வரிசைப்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு கிடைப்பது அழகான ஒரு பழத்தின் பெயர். இங்கு நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு சொல். ஆனால் அந்த சொல்லுக்கான எழுத்துக்கள் இடம் மாறி உள்ளன. எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு ஒரு அழகான சொல் கிடைக்கும். அந்த சொல்லிற்கான ஒரு குறிப்பு, இது ஒரு காய். திரையில் உங்களுக்கு வந்து நிற்பது மொத்தம் நான்கு எழுத்துக்கள். இந்த நான்கு எழுத்துக்களையும் வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு அழகான நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் விடையாக அமையும். இங்கு உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது மொத்தம் நான்கு எழுத்துக்கள். இந்த நான்கு எழுத்துக்களையும் வரிசையாக வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு சொல் கிடைக்கும். அந்த சொல்லிற்கான ஒரு குறிப்பு, இது ஒரு மலர்.
திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சில எழுத்துக்களை. இந்த சில எழுத்துக்களிலிருந்து நாம் ஒரு சொல் உருவாக்கலாம். அதற்கு முதலில் நீங்கள் எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள். வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு அந்த சொல்லானது கிடைக்கும். அதற்கான ஒரு குறிப்பு, இது ஒரு மரம். மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல், அதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அந்த சொல்லுக்கான எழுத்துக்கள் அவற்றின் இடத்திலிருந்து மாறி உள்ளன. முதலில் எழுத்துக்களை வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த சொல் கிடைக்கும். விடையாக வரும் சொல்லிற்கான ஒரு குறிப்பு, இது ஒரு விலங்கு. இங்கு சுழன்று கொண்டு வந்து நிற்பது சில எழுத்துக்கள். இந்த எழுத்துக்கள் அவற்றின் இடத்தில் இல்லாமல் வேறு இடத்தில் போய் உள்ளன. முதலில் அவற்றை கண்டுபிடித்து எழுத்துக்களை வரிசையாக வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு நீங்கள் வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு ஒரு சொல்லானது கிடைக்கும். அந்த சொல்லிற்கான ஒரு குறிப்பு, இது ஒரு பறவை. இங்கு உங்களுக்கு இரண்டு எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த இரண்டு எழுத்துக்களும் இடம் மாறி உள்ளன. முதலில் எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள். இரண்டு எழுத்துக்கள் என்பதனால் மிகவும் எளிமையாக நீங்கள் விடையை கண்டுபிடித்து விடலாம். எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள். உங்களுக்கான இரண்டு எழுத்துச் சொல் கிடைக்கும். திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஐந்து எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். இந்த சொல்லானது அதில் இருக்கும் எழுத்துக்களானது இடம் மாறி உள்ளன. சரியான எழுத்துக்களை வரிசைப்படுத்தினால் உங்களுக்கு விடை கிடைக்கும். உங்களுக்கு தற்பொழுது சில எழுத்துக்கள் காண்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சில எழுத்துக்களும் சரியான வரிசையில் அமையவில்லை. முதலில் நீங்கள் எழுத்துக்களை வரிசைப்படுத்தி பாருங்கள். அவ்வாறு நீங்கள் எழுத்துக்களை வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது ஒரு பழம். தற்பொழுது உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது ஒரு சொல். ஆனால் அந்த சொல்லானது சரியான முறையில் இல்லை. அதாவது எழுத்துக்கள் இடம் மாறி உள்ளன. எனவே எழுத்துக்களை வரிசைப்படுத்தி அந்த சரியான சொல்லை கண்டுபிடியுங்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு சொல், ஆனால் எழுத்துக்கள் இடம் மாறி உள்ளன. நீங்கள் எழுத்துக்களை வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு அந்த சரியான விடை கிடைக்கும். திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆறு எழுத்துக்கள். இந்த ஆறு எழுத்துக்களும் வரிசையாக அமையவில்லை. எனவே நீங்கள் இந்த ஆறு எழுத்துக்களையும் வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது ஒரு மலர். தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சில எழுத்துக்களை சரியான முறையில் இந்த எழுத்துக்களை ஒன்றன் பின் ஒன்றாக வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது ஒரு மரம். திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மொத்தம் இரண்டு எழுத்துக்கள் மட்டுமே. ஆனால் இந்த இரண்டு எழுத்துக்களும் தங்கள் இடத்திலிருந்து மாறி உள்ளன. முதலில் இந்த இரண்டு எழுத்துக்களையும் மாற்றி வரிசைப்படுத்துங்கள். பின்பு ஒரு சொல்லானது கிடைக்கும். இரண்டு எழுத்துக்கள் என்பதனால் மிகவும் எளிமையாக நீங்கள் விடையை கண்டுபிடித்து விடலாம். இதற்கான ஒரு குறிப்பு, இது ஒரு விலங்கு. இன்றைக்கான சொல்விளையாட்டு நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.